எம் ஜே முஹம்மது யாக்கூப் பாக்கவி குறித்து தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையின் முக்கிய அறிவிப்பு. சென்னை செங்குன்றம் சோழவரம் ஆங்காடு பகுதியில் அமைந்துள்ள மஸ்ஜிதுல் ஹைரி என் மதரசாவின் தலைவர் மற்றும் இமாம் என்று கூறிக்கொள்ளும் எம் ஜே முஹம்மது யாக்கூப் என்பவர் தான் பார்த்த கனவு ஒன்றின் அடிப்படையில் தான் மஹ்தி அலைஹிஸ்ஸலாமாக வருவதற்கு வாய்ப்பு உண்டு என கூறி வந்தார்.
ஒருத்தர் வந்து கூப்பிட்றாரு, வாங்க. அது என்ன விஷயம்னா, நான் கண்டுபிடிச்சிட்டேன், நீங்கள் தான் அது. என்னது அப்படின்னா, நீங்கள் தான் மஹதி ஆ அப்படின்றாரு. அதோட கனவு முடிஞ்சிருச்சு. அல்லாஹ் தஆலா நம்மை ஹாதிமீன்களாக ஆக்கி தருவானாக. மெஹதி அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி நம்ம அந்த இப்போ வந்து ஏதாவது அந்த சம்மந்தமாக ஏதாவது படிச்சுட்டோ இல்லை அது அதை சிந்திச்சுட்டு படுத்திருந்தால் ஏதாவது அது மாதிரி கனவு வந்துருக்குன்னு சொல்லலாம். அது எந்த யோசனையுமே இல்லை. அதுக்கு முன்னாடியோ பின்னாடியோ நம்ம வந்து அது சம்மந்தமாக எதுவுமே யோசிக்கவே இல்லை. யதார்த்தமாக எப்பவும் போல் தூங்கும் பொழுது பார்த்தா இது மாதிரி கனவு.
அவரின் இக்கருத்து அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் கொள்கைகளுக்கு முற்றிலும் முரணானது என்பதை அவருக்கு புரிய வைத்து அறிவுரை கூறி நேர்வழியை எடுத்துரைப்பதற்காக சென்னை மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபை எடுத்த முயற்சிகள் பலனளிக்கவில்லை. அவர் தனது தவறான கருத்தில் பிடிவாதமாகவே இருக்கிறார். மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்குரிய அடையாளங்கள் என்று நபிமொழிகளில் கூறப்பட்டிருப்பவைகளோடு கொஞ்சம் கூட சம்பந்தமில்லாத இந்நபர் தனது தவறான கருத்தில் பிடிவாதமாக இருப்பதே இவர் வழிகெட்டவர், வழிகெடுப்பவர் என்பதற்கு தெள்ளத் தெளிவான ஆதாரமாகும். இவரை போன்ற அறிவீனர்களின் சிந்தனையும் பேச்சும் மார்க்கத்திற்கும் ஈமானுக்கும் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியதாகும். இவர் மார்க்கப் பணிகளை ஆற்றும் தகுதியை இழந்துவிட்டார். ஆதலால் மார்க்க ரீதியாக இவரிடத்தில் எத்தகைய தொடர்பையும் வைத்துக் கொள்ள வேண்டாம் என அனைத்து ஆலிம் பெருமக்களையும் அனைத்து இஸ்லாமிய சகோதரர்களையும் தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபை கேட்டுக்கொள்கிறது. குறிப்பாக அவரிடம் பயாட் பெற்றவர்கள் தங்களது ஈமானையும் மறுமை நல்வாழ்வினையும் பாதுகாத்துக் கொள்ள இவரிடமிருந்து முழுமையாக விலகி இருக்குமாறு வலியுறுத்துகிறது. இவர் கல்வி பயின்ற வேலூர் அல்பாக்கியாத்து சாலிஹாத் அரபுக் கல்லூரி இவர் ஓர் வழிகேடர், வழிகெடுப்பவர் என்று அறிவித்து இவரது சான்றிதழை திரும்பப் பெறுவதாக அறிவிப்பு வெளியிட்டுள்ளதும் இவர் சார்ந்துள்ள தரீக்காரும் ஏற்கனவே இவரை கண்டித்து இவரது பொறுப்பை பறித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. ஜமாத்துல் உலமா சபையின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து சென்னை மாவட்ட ஜமாத்துல் உலமா சபை தற்போது இவரை நீக்கியிருப்பதையும் தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபை அங்கீகரிக்கிறது.